சென்னை தண்டையார்பேட்டையில த.மு.மு.க வைத்த பேனர்னால ஆட்சேபகரமான வார்த்தைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி புகார் கொடுத்திருந்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அதுல வந்து காவி பயங்கரவாதம், காவி பயங்கரவாதிகளால் இடிக்கப்பட்ட அப்படிங்கக்கூடிய ஒரு வாசகத்தோட டிசம்பர் ஆறுக்கான பேனராக அதை வைத்திருந்தார்கள். அதுல வந்து அந்த ஏற்கனவே நம்மளால் இடிக்கப்பட்ட அந்த கும்மம், அது வந்து குமுட்டம், அது வந்து அதில் அதில் பிக்சராக பேக்ரவுண்டில் போட்டு இது காவி பயங்கரவாதிகள், கீழே வந்து சங் பரிவார்களால் இடிக்கப்பட்டது அப்படின்னு எல்லாம் சொல்லி அதில் போட்டிருந்தாங்க.
இந்த குமுட்டம்
அதே போல் தமுமுகவை தவிர அதுக்கு பக்கத்திலே வந்து அதிமுகவும் அதே போல் ஒரு பேனரை வைத்திருந்தார்கள். அவங்க பேனரில் வந்து இந்த பிக்சர்கள்லாம் எல்லாட்டையும் கூட இந்த மாதிரியான ப நினைவு நாள் அப்படிங்கிற மாதிரி டிசம்பர் ஆறுங்கிறது. அதுக்கு பக்கத்துலேயே எஸ்டிபிஐனுடைய பேனரும் இதே போல் வைக்கப்பட்டிருந்தது. இந்த பேனர்களை எடுக்கிறதுக்கு கோரி இந்து முன்னணி மனு கொடுத்திருந்திருக்கார்கள். அதற்காக மாநகராட்சி அதிகாரிகள் அங்கே அங்கே வந்து இந்த பேனர்களை எடுக்குமாறு கூப்பிடவே அந்தந்த அமைப்பை சார்ந்தவர்கள் வந்து இதை நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கே வாக்குவாதம் நடந்திருக்கிறது. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், தமுமுகவினர் வந்து நாங்கள் வந்து அதில் சர்ச்சைக்குரிய அந்த வாசகங்களை எல்லாம் நாங்கள் நீக்கி விடுகிறோம் அப்படின்னு சொன்னோடனே அதிகாரிகள் அந்த பேனரை காவ காவல்துறையினரும் அந்த பேனரை எல்லாம் நீக்காமல் அவர்கள் அங்கிருந்து சென்று விட்டார்கள், அகற்றாமல். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், அந்த காவி அப்படிங்கிறக்கூடிய அந்த வார்த்தையை மட்டும் அழித்து விட்டு பயங்கரவாதிகள் அப்படிங்கக்கூடிய அந்த வாச வாசகம் அப்படியே இருக்கிறது. காவி என்பதை மட்டும் எடுத்திருக்கிறார்கள், மற்றபடி அதில் எதுவும் மாற்றப்படவில்லை. ஆனால் இந்து முன்னணி இப்போ என்ன கோரிக்கை வைத்திருக்காங்கன்னா, இதை வந்து உடனடியாக காவல்துறையினர் இதை நீக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை அகற்றி காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாங்கள் வந்து முற்றுகை போராட்டம் நடத்த இருக்கிறோம். அவர்கள் அகற்ற முடியாவிட்டால் நாங்களே அந்த பேனர்களை அகற்றப் போகிறோம் அப்படின்னு சொல்லி அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள்.
ஒரு நல்ல முடிவு. ஹிந்துக்கள் வீதியில் வந்து போராடுவதை வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஹிந்து முன்னணி இந்த பணியில் இருக்கிறதுங்கக்கூடியது வந்து புதிய விஷயம் இல்லை. தொடர்ந்து சமுதாயத்திற்காக பலகாலமாக ஹிந்துக்களுக்குன்னு போராடி வரக்கூடிய அமைப்பு. அதனால ஹிந்து முன்னணிக்கு ஸ்பெஷல் கிரெடிட்னே கிடையாது. ஏன்னா ஹிந்து முன்னணி இதற்கானவே உள்ள அமைப்பு. அதனால் ஹிந்து முன்னணி தன் கடமையை செய்து வருகிறது. ஆனால் ஹிந்து சமுதாயம் ஹிந்து முன்னணிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறோமா அப்படிங்கிறது தான் இப்போ சந்தேகம். எல்லா ஹிந்துக்களும் ஹிந்து முன்னணியின் அழைப்பை ஏற்று ஹிந்து முன்னணிக்கு பின்னால் சென்று நிற்க வேண்டும் என்பது நம்மோட வேண்டுகோள். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த பேனரில் முதல்ல நடுவில் ஏதோ சொன்னியே, முதல்ல தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக பேனர், அடுத்தது அதிமுக பேனர், அடுத்தது எஸ்டிபிஐ பேனர். அப்போ இந்த பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கும்போது இந்த கும்முட்டம் இடிப்பு, இந்த ராம ஜென்ம பூமி இந்த மூமெண்ட்டுக்கு அன்று ஆதரவு தெரிவித்தவர் செல்வி ஜெயலலிதா அவர்கள்.
அப்படின்னு சொன்னால் அந்த பயங்கரவாதிகள் பட்டியலில் ஜெயலலிதாவும் இடம்பெறுவாரான்னு அந்த அதிமுக காரங்க கேட்டு சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு இந்த அம்மா வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ அதிமுக இப்போ ஜெயலலிதா வந்து எந்த லிஸ்ட்ல இவங்க சேர்க்க போறாங்க, இந்த ஜெயலலிதா பயங்கரவாதி அப்படின்னு அதிமுக சொல்லுமா அப்படிங்கக்கூடிய கேள்விக்கு ஒரு பதில் நமக்கு தெரிஞ்சாகும். ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க என்ன அன்று மசூ பாபர் மசூதியை மாற்றினார். முதல்ல என் கேள்வி என்னன்னா, அது பாபர் மசூதிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு உங்கள்கிட்ட?
அதுல வேற அவங்க என்ன சொல்ல,
கோர்ட்லேயே என்னன்னா அது ஜென்மஸ்தான் மசூதின்னு அதுக்கு பேர். அதுக்கு பாபர் மசூதிங்கக்கூடியது காங்கிரஸ்காரன் வந்ததுக்கு அப்புறம் வைக்கப்பட்ட பேர். அதுக்கு பாபர் மசூதின்னு எந்த ரெக்கார்டில் பேர் இருக்கு?
இந்த அடையாள சின்னம்னு வேற சொல்லியிருக்காங்க அதுல.
ரைட்டா? எந்த இடத்துல அதுக்கு அப்படி பேர் இருக்கு? முதல்ல அந்த மாதிரி ஒரு தப்பான பெயரை அதுக்கு சூட்டி இதை மத அரசியலாக்கிய துரோக செயலை செய்தவர்கள் யார்? இப்போ என்ன அப்படி சொல்லியிருக்காங்க, அதை அகற்றி இது பண்ணு. அதுக்கு கீழே கோயில் இருந்தது உண்மை, அதனால் அங்கே ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. இப்போ உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மேலே இப்போ தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் எஸ்டிபிஐயும் தீர்ப்பு சொல்றாங்களா? கோயிலில் அந்த கோர்ட்டில் தீர்ப்புல என்ன வந்து கீழே கோயிலு கீழே ஒரு ஹிந்து ஸ்ட்ரக்சர் எக்ஸிஸ்டட், இதானே கோர்ட்டுக்குள்ள தீர்ப்பு.
ஆமா ஆமா,
அப்போ நியாயத்துக்கு இப்போ இப்போ இந்து முன்னிக்காரன் அடுத்த பேனர் வைப்பான். எப்படி பேனர் வைப்பான் அப்படின்னு சொன்னால், இப்படி வந்து உச்ச நீதிமன்றத்தாலும் ஆளு ஆராய்ச்சியாளர்களாலும் உறுதி செய்யப்பட்ட கோயிலை இடித்த மதவெறி கும்பலின் அவமான சின்னத்தை அகற்றி உண்மைக்கும் அறிவியலுக்கும் சமூகத்துக்கும் புத்தொளி ஊட்டிய இந்த ஹிந்து எழுச்சி நாளை கொண்டாடுகிறோம் அப்படின்னு இப்போ கவுண்டர் பேனர் வச்சிருந்தா வச்சவன் அம்புட்டுக்கு மேல வேலை இன்னைக்கு இந்த போலீஸ்காரங்க கேஸ் போட்டிருப்பாங்கல்ல.
நிச்சயமா கேஸ் போட்டிருப்பாங்க. உடனே பாஞ்சு அஞ்சு கேஸ் போட்டிருப்பாங்க.
இப்போ எடுன்னு சொன்னப்புறம் அவன் எடுக்க மாட்டான். அவன் கூட்டம் கூட்டின உடனே இவங்க திருப்பி வந்திருக்காங்க அப்படின்னா காவல்துறை சட்டத்துக்கு கட்டுப்பட்டு ந நடந்து கொண்டிருக்கிறதா இல்லை அப்படின்னு சொன்னான்னா இவங்கள மாதிரியான ஒரு வன்முறை கும்பலுக்கு இவங்க பயந்து நடந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இப்போ நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்தது இதில் என்ன அப்படின்னு சொன்னால், காவியை மட்டும் எடுத்து விடுகிறேன். அப்போ கீழே அந்த சங் பரிவார் கும்பல்கள்னு எல்லாம் வந்திருக்கு. அப்போ அது
அதெல்லாம் இருக்கு. இந்த குமட்டத்தை அவங்க வந்து அடையாளம் படுத்த அடையாள சின்னமா அது அப்படின்னு வேற அவங்க அதில் போட்டிருக்காங்க. அதில்
சரி, இப்போ எதுன்னு அடையாள சின்னம்? அது
அது தெரியல, அடையாள சின்னம்.
அடையாள சின்னம் தானே. அடையாள சின்னம் வணங்கப்படக்கூடியதுங்கக்கூடியதுன்னா ஷிர்க் ஆயிடுமே.
கண்டிப்பாக,
ஷிர்கொழிப்பு நாடு நடத்தக்கூடிய கூட்டங்கள். அப்போ இந்த ஷிர்க்கு அது அடையாள சின்னம், நீங்கள் அதை இதுன்னு சொல்லிட்டேன்னா அது ஷிர்க்கு தானே.
நிச்சயமாக.
ஒருத்தன் தானே கடவுள், அதை தவிர எதுவும் வணங்கப்படக்கூடாது, எதுக்கும் முக்கியத்துவம் ஒன்றும் கிடையாது இல்லை.
ஆமா, கிடையாது.
அப்போ ஷிர்க்கு தானே. அப்போ ஷிர்கொழிப்பு மாநாடு நடத்துகிற தௌஹீத் ஜமாத் இப்போ இந்த மூணுக்கும் எதிராக போராட்டம் நடத்துவாங்கள?
ம்.
எப்படி அடையாள சின்னம் இருக்கலாம்?
ஆமா, எந்த அடையாளமுமே இல்லைங்கிறத தானே அவங்களது.
இல்லைங்கிறது தானே உங்களுக்குள்ள கோட்பாடு. அதுக்கு விரோதமாக எது இருந்தாலும் அது ஷிர்கு தானே. இப்போ தர்கா ஷிர்கு, அதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லிவிட்டிய. அப்போ எது பாபருங்கக்கூடியதுன்னு அடையாளம் அப்படின்னா ஒரு அடையாளம் மத சின்னம் ஆகக்கூடாது இல்லை. அப்போ ஷிர்க்குன்னு அதை ஒழிக்க வேண்டியது தானே. அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை தானே அவங்க செய்திருக்காங்க.
கண்டிப்பாக,
அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? ஷிர்கொழிப்பு மாநாடு நடத்துகிறோம் அம்பிட்டு பேரும், அதை ஒழிச்சவங்களுக்கு நீங்கள் பாராட்டு போஸ்டரில் ஒட்டி இருக்கணும்.
நிச்சயமாக.
அப்போ எப்படி நீங்கள் அவங்கள பயங்கரவாதின்னு சொல்ல போறியே? சரி, அப்போ அந்த கோவிலை இடிச்சான பாபர், அப்போ அவன் யாரு?
ம்.
அப்போ இந்த கேள்விகளுக்கும் பதில் வரணும்ல. அதனால இது வந்து என்ன அப்படின்னு சொன்னால், பயங்கரவாதத்தின் முன் என்று அரசு அடிபணிந்திருக்கிறது. தொடர்ந்து இது நடந்து வந்து வருது. அதன் தொடர்ச்சியாக இது நடந்ததாக நான் பார்க்கிறேன்.